சர்வத்தையும் படைத்த கடவுள் சொல்லுகிறார், நான் உனக்கு திரும்ப கொடுப்பேன். ஏன்னா ஏழைக்கு இறங்குகிறவன் கர்த்தருக்கே கடனை கொடுக்கின்றாராம். கிறிஸ்துவுக்குள் மிகவும் பிரியமானவர்களே, இன்றைக்கான நீதிமொழி வசனம் 19வது அதிகாரம் 17வது வசனம் சொல்லுகிறது, ஏழைக்கு இறங்குகிறவன் கர்த்தருக்கு கடன் கொடுக்கிறான், அவன் கொடுத்ததை அவர் திரும்ப கொடுப்பார் என்று சொல்லி. பாருங்க, மனுஷங்க சொல்லி நான் திரும்ப கொடுத்துறேன், இவ்வளவு கொடுங்க அப்படின்னு சொல்லி கேட்டு வாங்கிட்டு போனவங்க திரும்ப கொடுக்காம இருக்கலாம். ஆனா இன்றைக்கு உங்களை பார்த்து கடவுள் சொல்லுகிறாரு, நான் திரும்ப உனக்கு கொடுப்பேன்ப்பா, ஆனா எனக்கு நீ கடன் கொடுப்பியா அப்படின்னு சர்வத்தையும் படைத்த கடவுள் சொல்லுகிறார், நான் உனக்கு திரும்ப கொடுப்பேன். ஏன்னா ஏழைக்கு இறங்குகிறவன் கர்த்தருக்கே கடனை கொடுக்கின்றாராம். சர்வத்தையும் படைத்தவருக்கே கடனை கொடுக்கின்றோமாம். பிரியமானவர்களே, யார் இந்த ஏழைகள் என்று பார்க்கும் பொழுது ஒரு கிளியர் டெஃபினிஷன் நமக்கு தெரியணும். பிரியமானவர்களே, சரீரத்திலே பலவீனப்பட்டு வயது முதிர்ந்தவர்கள் இனிமேலே அவங்களால பணியாற்ற முடியாது. ஆனா அவங்களுக்கு தேவைப்படுகின்ற இந்த ஓல்டேஜ் ஹோம் போல இருக்கக்கூடியவங்களுக்கு நாம உதவி செய்ய வேண்டும். அதே போல பிரியமானவர்களே, தாய் தகப்பனற்ற ஏழை பிள்ளைகள் படிக்க வேண்டும் என்று ஆசைப்படுகின்றார்கள், ஆனால் படிக்க முடியவில்லை, அவர்களுக்கு கொடுக்க வேண்டும். அவங்கனால சரீரத்திலே பலவீனத்தோடு செயலற்று போய் இருக்கக்கூடிய மக்களுக்கு கடன் கொடுக்க வேண்டும். ஆனா சில பேர் ஆடம்பரத்துக்காக கடனை வாங்குறாங்க. சில பேர் சோம்பேறித்தனமா இருந்து வேலை செய்ய முடியும், ஆனா வேலை செய்வதற்கு முடியாதது போல நடிச்சு கடனை வாங்குறாங்க. அவங்களுக்கு கொடுக்கிறது பத்தி சொல்லவே இல்லை. நாம் சரியாக புரிந்து கொண்டு ஏழைக்கு இறங்குகிறவன் கர்த்தருக்கே கடனை கொடுக்கின்றாராம். பிரியமானவர்களே, இதை குறித்து பவுல் அழகாய் சொல்லும் பொழுது கலாத்தியர் 6வது அதிகாரம் 7வது வசனமும் 9வது வசனத்தையும் நாம் வாசித்து பார்ப்போமேயானால், மோசம் போகாதிருங்கள், தேவன் தம்மை பரியாசம் பண்ண ஒட்டார், மனுஷன் எதை விதைக்கிறானோ அதையே அறுப்பான் என்று சொல்லி சொல்லி 9வது வசனத்திலே, நன்மை செய்கிறதில் சோர்ந்து போகாமல் இருப்போமாக, நாம் தளர்ந்து போகாது இருந்தால் ஏற்ற காலத்தில் அறுப்போம் என்று சொல்லி, நன்மை செய்ய திராணி இருந்தும் நன்மை செய்யாமல் போனால்தான் பாவமாக இருக்கின்றது. இன்றைக்கு ஆண்டவர், He has blessed you, let us be a channel of blessing. சில நேரங்கள்ல நம்மளால முடியாத ஒரு சூழ்நிலையில ஆண்டவர் அதை திரும்ப கொடுப்பவராய் இருக்கின்றார். பிரியமானவர்களே, திரும்பி கொடுப்பார் என்பதற்காக இல்ல, மனுஷன் எதை விதைக்கிறானோ அதை அறுப்பான். ஏற்ற காலத்திலே நாம் அறுப்போம். கர்த்தர் அதை நமக்கு இரட்டத்தனையாய் திரும்ப கொடுப்பார். இந்த உற்சாக உள்ளத்தோடு ஏழைகளுக்கு இறங்கி நாம் கடனை கொடுப்போம். கடன் என்பது நம்முடைய கடமையை செய்வோம் பிரியமானவர்களே. அது கர்த்தருக்கே செய்கின்ற கடனாக இருக்கின்றது, கொடுக்கின்ற கடனாக இருக்கின்றது. அவர் திரும்ப கொடுப்பார். இந்த ஒரு நம்பிக்கையோடு நம்முடைய உள்ளங்களை முதலாவது கர்த்தரிடத்திலே ஒப்படைப்போம். அன்பின் பரலோக பிதாவே, எங்க உள்ளங்களை உம்முடைய கரங்களிலே ஒப்பு கொடுக்கின்றோம். ஆண்டவரே ஏற்றுக்கொள்ளும். ஏழைக்கு இறங்குகிறவன் ஆண்டவரே உமக்கு கடன் கொடுக்கிறான்ற ஒரு ஆண்டவரே அழகான ஒரு நீதிமொழியை எங்களுக்கு காண்பித்திருக்கிறீங்க கர்த்தாவே. நாங்க நன்மை செய்ய முடியுமானால் இன்றைக்கே செய்ய கர்த்தர் எங்கள் உள்ளங்களை திருப்பும். இயேசுவின் நாமத்திலே ஜெபித்து ஜெயமெடுக்கிறோம் ஜீவனுள்ள நல்ல பிதாவே. ஆமேன், ஆமேன்.